Adavu நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். குழந்தை பருவத்திலிருந்து பார்த்து பழகிப்போன பாரம்பரிய தெருக்கூத்து நாடகம், இந்த கலைகளை எதிர்கால தலைமுறைக்கு கொண்டு போகணுன்ற நோக்கத்தோட இந்த Adavu யூடியூப் சேனலை எங்களுடைய சொந்த செலவுல நடத்திக்கிட்டு வரோம். எங்களுடைய இந்த வேலையை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் அவசியமா இருக்கு. உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு அளிக்குமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.
ஏண்டா பூவும் பொட்டோடு இருந்தா அதுக்கு பேரு புகழ் வேறதான். ஆனா பொட்டு இருந்து பொட்டு இருந்து பூ இருந்து பூத்து மண்ணில் இழந்து விதவை காலத்தோடு எதை வேணாலும் சொல்லுவேன்.
நான் என்ன
டேய், நாள் பார்க்க சுப்பிரமணியம் விட்டுட்டு ஏழு ஏழு பூ கடையாத இது போய் நான் என்ன பண்ண? அதான் வார்த்தை.
அம்மா அம்மா தேவடி எனக்கு வெளியே எடுத்துக்கிட்டு இருக்குது. அம்மா அம்மா காப்பாத்துங்க அம்மா அம்மா ஐயோ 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 ஐயோ. ஏய்
அப்பையா
அம்மா இவ தெரிச்சு தேவடியா பழுக்குதம்மா கடவுளே.
டேய், என் தாலி அத்துட்டாரா? என் தாலி அத்துட்டாரா?
நீ அழாத அம்மா, உன் தாலி அறுத்துட்டாங்களா? கையில நான் மயில முருகர் கோயிலுக்கு இட்டு போய் உனக்கு நான் தாலி வாங்கி கட்டுறேம்மா.
சிரிப்பு பாத்தியா? ஜக்காச்சாரங்களுக்கு நான் மாதிரி பொங்குதுடா. நான் தாலி அத்தது உங்களுக்கு அவ்வளோ சிரிப்பாக்குதா உங்களுக்கு? ஏண்டா ரெண்டாம் தரமா இந்நாட்டு மட்டும் தாலி கட்டி கொண்டு வந்தான். இந்த பாதி பாதியே அத்துட்டேன். மூணாவது மயில முருகன் கோயிலுக்கு போயிட்டு எனக்கு தாலி கட்டுவீங்க.
நீ தானே தாலி அறுத்தாங்க தாலி அறுத்தாங்கன்னு அழுது கிடக்குற. அடிக்காதே பதைக்காதே அவை தனியிலே.
ஏண்டா வீடு பத்தி எரியும் போது வீடுக்கு நெருப்பு கேட்குறேன் நீ?
நான் வீடியோ பிடிக்கிறது கிடையாது.
என்ன தெரியும், என்ன தெரியும், என்ன தெரியும்?
ஐயோ அம்மா எப்படியா உண்டு என் நரம்புக்கு எதனா ஒண்ணு ஆகட்டும்.
வாடா. ஏண்டா நான் எப்படி இருந்தேன், நான் எப்படி இருந்தேன்,
ஐயோ
நான் எப்படி இருந்தேன்டா மகாராணி? என்னை இப்படி ஆக்கிட்டாளே, இப்படி ஆக்கிட்டாளா?
வயசானாலும் உன் அழகும் ஸ்டைலும் உன்னை விட்டு போகல.
வயசானவன் ஏய்,
நான் ஒரு புலி என்று பாருங்கள் நட்டப்பட கிட்டப்பட வந்து பாட்டையப்பா ஒரே பாட்டுல பணக்காரன் ஆயிடுவேன் நான்.
நீ செத்து புடுவியப்பா.
படையப்பா இல்ல, நான் சொரியப்பா.
நீ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான் ஆகலான்னு பாக்குற,
நீ நீலாம்பரி ஆகலான்னு பாக்குறியா?
நானு நீலாம்பரியா. ஏய் என்ன இப்படி செய்யலாமான்னு கேட்டா அவன் நீலக்கண்ணி வடிக்கிறாடா, நீலக்கண்ணி வடிக்கிறான்.
அப்புறம் சாவடிச்சுட்டு உன் தாலி அறுத்துட்டான்.
ஆமா, என் தாலி அறுத்துட்டான்.
செய்யலாமா?
போய் கேளு, கேளு. அம்மா தாலி எதுக்கு அறுத்த மகேஸ்வரி? இப்படி செய்யலாமா? இப்படி செய்யலாமா?
அது இப்ப செய்யலாமான்னு கேக்குறியா?
இப்படி செய்யலாமா?
இப்ப செய்ய முடியாது. ஜனம்லாம் உட்காந்துக்குது. காலையில வேன்ல போக சொல்ல ஜன்னலை சாத்திட்டு அப்புறமா நம்ம செய்யட்டுமா? செய்யறாஜா செய், என்ன பண்ணாலும் செய், செய்யறாஜா செய், என்ன பண்ணாலும் செய், செய்யறாஜா செய். ஓரப்பாய பிரிக்கணும், உட்கார போடு ஆடணும்.
என்ன ஒரு பப்புடு வேத்தக்கார பையன், ஒரு மாட்சி மேலே ஒரு கேட்டு நிக்க வேண்டியவன்.
கதவு சாத்து, தேங்காய் முடி வெளியே எட்டி பார்க்குது அது.
ஏண்டா டேய் பேசுவிடா பேசுவேன். ஏண்டா பாக்குற என் சக்கா நாக்கு மேல பல்லு போட்டு பேசுவாளுங்கன்னு சொல்லிட்டு என்ன பத்தி
யார் பேசுறது? கதையா எல்லாம் குளிர்ல கதை புரியாத பல்ல உட்காந்துக்கிட்டு உக்காந்துக்கிறதுங்க. இங்க யாரும் பேச மாட்டாங்க. காலையில ஏரி வேலை தான் கதையை பேசுவாங்க.
ஏழு வேலையா ஏன் அப்படி என்ன பேசுவாளுங்க?
ஆமா அம்மா, இந்த வலம்புரி விநாயகர் கோயிலுக்கு நாடகம் வச்சாங்க. கும்பாபிஷேகத்துக்கு வச்ச நாடகம் மழையால நின்று போச்சான். 48வது நாள் மண்டல பூஜைக்கு நாடகம் வச்சாங்க. ஏதோ வந்தவாசி கம்பெனியா.
வந்தவாசி.
ஐயோ, ஆரம்பத்துல மகாராணி மாதிரி வந்தாம்மா. போயிட்டு வெடிய வெடிய தேவடி ஆட்டமா.
ஐயோ ஐயோ, தேவடியா, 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 தொடிக்காத தொடிக்காத தொடிக்காத.
மோனில பட்டுச்சு.
வாடா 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 வாடா. அங்க என்ன கீதா?
இல்ல, ஜாத்தி மொனை வந்து பட்டுச்சுங்க.
அங்க அங்க
அவங்க பேசுறாங்களோ இல்லையோ, இவனே மொன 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 பேசுங்க.
என்ன பேசுற? ஏய் ஏய், என் கதையை நீ பேசு, என் கதையை நீ பேசுவ. கூட்டு வா கூட்டு வா கூட்டு வா கூட்டு. என்னடா பேசுவாங்க? என்ன பேசுறாங்க? என்ன பேசுற? ஏய் பேசலாமா? யோவா, என் கதையை பேசுறாங்கன்னு நான் கேள்விப்பட்டனும் அங்கே இருந்து வருவேன்.
கேள்விப்பட்ட குடு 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 குடு
ஆமா, தாமரை முத்தவரை போய் கேட்பேன், ஏரியாவில் யார் என் கதையை பேசுறாங்கன்னு கேள்விப்பட்டனா அங்கே வந்து இன்னொரு மணி நான் இருந்துட்டு என் கதையை எதுக்கு பேசுறீங்க அப்படின்னு கேட்டு போய்கிட்டே இருப்பேன்டா.
கேப்ப. அமைதியா இருந்தாங்க. ஏன் இப்படி ஆர்ப்பாட்டம் பண்ற? வீட்டுக்காரர் இல்லாததான் இதுக்கு காரணம் யாரு?
இப்பதானே என்ன தொட்டு பேசுற?
அவர் தானே. அந்த வீட்டுக்காரன் தான் செத்துட்டான. கம்முன்னு அதுக்கு என்ன பண்ண? இரு, நான் கேட்குறேன் கேட்குறேம்மா, கேட்குறேன் கேட்குறேன்.
சரி.